வைஸ் மேன் புத்தகத்திற்கு வருக. இன்றைய கதையில் கருணை, ஞானம் மற்றும் வலிமைக்காக வணங்கப்படும் வலிமைமிக்க போர்வீரரான முருகனின் நித்திய பக்தி மற்றும் தெய்வீக அருளைப் பற்றி அறிந்து கொள்வோம். திருமணஞ்சேரியின் அமைதியான கிராமத்திலிருந்து வரும் இந்தக் கதை, அசைக்க முடியாத நம்பிக்கையும் தூய மனதோடு சேவையும் எவ்வாறு வாழ்க்கையை மாற்றும் என்பதை எடுத்துக்காட்டுகிறது. விரக்தியின் மீதான பக்தியின் வெற்றியையும் தெய்வீக தலையீட்டின் அற்புதங்களையும் வெளிப்படுத்தும் இந்த ஊக்கமளிக்கும் பயணத்தில் எங்களுடன் சேருங்கள். பசுமையான மலைகள் மற்றும் புனித தோப்புகளுக்கு மத்தியில் அமைந்திருக்கும் திருமணஞ்சேரி என்ற அமைதியான கிராமத்தில், முருகப்பெருமான் மீதான பக்தி பல நூற்றாண்டுகளாக ஒரு வாழ்க்கை முறையாக இருந்து வருகிறது. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் என்று அழைக்கப்படும் கிராமக் கோயில் மலை உச்சியில் பெருமையுடன் நின்றது. அதன் கோபுரம் மயில்கள், பாம்புகள் மற்றும் முருகனின் புனித ஆயுதமான தெய்வீக ஈட்டி, வேல் ஆகியவற்றின் நுட்பமான சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டது. கிராமவாசிகளிடையே சுந்தரம் என்ற முதியவர் முருகப்பெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்டவராக அறியப்பட்டார். தினமும் காலையில், விடியற்காலையில் சுந்தரம் கோயிலுக்கு செல்லும் 108 படிகளில் வெறுங்காலுடன், பால் நிரப்பப்பட்ட பித்தளை பாத்திரத்தை சுமந்து கொண்டு ஏறுவார். அவர் கந்தசஷ்டி கவசத்தை அசைக்க முடியாத நம்பிக்கையுடன், பக்தியுடனும் அன்புடனும் குரல் ஒலித்துக் கொண்டே இருந்தார். சுந்தரம் தனது முழு வாழ்க்கையையும் முருகப்பெருமானின் சேவைக்காக அர்ப்பணித்தார். அவர் ஒரு விதவை, அவருடைய ஒரே மகன் பல வருடங்களுக்கு முன்பு தொலைதூர நகரத்திற்கு குடிபெயர்ந்தார். தனிமையில் இருந்தபோதிலும், அவர் தனது அன்புக்குரிய தெய்வத்தின் முன்னிலையில் ஆறுதலைக் கண்டார். சுந்தரத்தின் பக்தி மிகவும் தூய்மையானது என்றும், அவர் கோயிலுக்கு அருகில் தியானம் செய்யும்போது முருகனுக்கு புனிதமான மயில்கள் கூட அவரை சுற்றி கூடும் என்றும் கோயில் பூசாரிகள் அடிக்கடி கூறுவார்கள். ஒருநாள் காலை, சுந்தரம் தனது அன்றாட சடங்குகளை செய்து கொண்டிருந்தபோது, கோயில் வாசலில் தனியாக ஒரு சிறுவன் அமர்ந்திருப்பதைக் கண்டார். 10 வயதுக்கும் குறைவான அந்த பையன் ஒல்லியாகவும், கிழிந்த ஆடைகளை அணிந்திருந்தான். அவளுடைய பெரிய சோகமான கண்கள் சுந்தரத்தின் ஒவ்வொரு அசைவையும் கவனித்துக் கொண்டிருந்தன. கவலைப்பட்டு, சுந்தரம் அவனிடம் சென்றான். என் குழந்தையே, நீ யார்? நீங்க ஏன் இங்கே தனியாக உட்கார்ந்திருக்கீங்க? சுந்தரம் மெதுவாக கேட்டார். சிறுவன் மேலே பார்த்தான், அவன் கண்களில் பயமும் நம்பிக்கையும் கலந்திருந்தது. எனக்கு வீடு இல்லை, குடும்பம் இல்லை. முருகப்பெருமானின் ஆசிகளை பெற வந்திருக்கிறேன் என்று அவர் கிசுகிசுத்தார். சிறுவனின் நிலையைக் கண்டு சுந்தரம் மனம் உடைந்தார். என்னுடன் வா என்று அவன் சிறுவனின் கையை பற்றிக் கொண்டான். அவர் அவளை கோயிலின் கருவறைக்கு அழைத்து சென்றார். அங்கு தெய்வீக சக்தி மற்றும் பாதுகாப்பின் அடையாளமாக முருகனின் தங்க சிலை நின்றது. முகத்தில் கண்ணீர் வழிய, சிறுவன் சிலைக்கு முன் மண்டியிட்டு மெதுவாக ஜெபம் செய்தான். சுந்தரம் அமைதியாக பார்த்துக் கொண்டிருந்தார். குழந்தைக்கும் கடவுளுக்கும் இடையே ஒரு ஆழமான தொடர்பை உணர்ந்தார். பிரார்த்தனைக்குப் பிறகு, அவர் சிறுவனுக்கு பிரசாதம் கொடுத்து, உன் பெயர் என்ன குழந்தாய்? என்று கேட்டார். என் பெயர் வேலன் என்று சிறுவன் பதிலளித்தான். முருகனின் புனித ஆயுதத்துடன் அந்த பெயர் தற்செயலாக இணைந்திருப்பதைக் கண்டு ஈர்க்கப்பட்ட சுந்தரம், அதை தெய்வத்தின் அடையாளமாக எடுத்துக்கொண்டார்.
வேலன், நீ இப்போது தனியாக இல்லை. இன்றிலிருந்து நான் உன் பாதுகாவலனாக இருப்பேன். நாம் ஒன்றாக முருகனுக்கு சேவை செய்வோம். வேலனின் கண்கள் நன்றியுணர்வுடன் மின்னின. நன்றி அப்பா. அவள் சுந்தரத்தை தன் அப்பா என்று அழைத்துக் கொண்டாள். இவ்வாறு சுந்தரத்தின் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கியது. வேலன் பக்தியில் அவருக்கு துணையாகி, அன்றாட சடங்குகளுக்கு உதவி செய்து, முருகப்பெருமானின் புனித பாடல்களையும் கதைகளையும் கற்றுக்கொண்டார். சுந்தரத்தின் வழிகாட்டுதலின் கீழ் வேலன் ஒரு பக்தியுள்ள இளைஞனாக வளர்கிறான். அவனது இதயம் தெய்வத்தின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையாலும் அன்பாலும் நிறைந்துள்ளது. வருடங்கள் செல்லச் செல்ல வேலனுக்கு முருகப்பெருமான் மீதுள்ள பக்தி கிராமம் முழுவதும் அறியப்படுகிறது. தைப்பூசத் திருவிழாவின் போது அழகாக அலங்கரிக்கப்பட்ட காவடியை தோளில் சுமந்து ஊர்வலத்தை அவர் அடிக்கடி வழிநடத்துவார். தீவிர பக்தியுடன் நிகழ்த்தப்பட்ட அவரது காவடி நடனம் பலரின் நம்பிக்கையை புதுப்பிக்கத் தூண்டியது. ஒரு நாள் அந்த கிராமத்தில் கடுமையான வறட்சி ஏற்பட்டது. ஒருமுறை வளமான வயல்கள் தரிசாக மாறி, நிலத்தை வளர்த்த ஆறு வறண்டு போனது. விரக்தியடைந்து பயந்துபோன கிராமவாசிகள் கோவிலை நோக்கி மழைக்காக பிரார்த்தனை செய்தனர். சுந்தரமும் வேலனும் பிரார்த்தனைகளை நடத்தி, பால், தேன் மற்றும் சந்தனப்பசையால் அபிஷேகம் செய்து முருகப் பெருமானின் ஆசிகளை பெற்றனர். வேலன் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும்போது தனக்குள் திடீரென தெய்வீக சக்தி பாய்வதை உணர்ந்தான். அவன் தன் கைகளை உயர்த்தி வேறு குரலில் பேசினான். வேலை ஏந்திய முருகப் பெருமானே, உமது பக்தர்களின் அழைப்புகளை கேளுங்கள். மழையை பொழிந்து இந்த நிலத்திற்கு மீண்டும் உயிர் கொடுங்கள். வானம் இருண்டு, வானத்தில் இடி முழக்கமிட்டது. லேசான காற்று பலத்த காற்றாக மாறி, மழையின் மனத்தை கொண்டு வந்தது. சில நிமிடங்கள் கழித்து, வானம் திறந்து, பலத்த மழை பெய்து, கிராமம் முழுவதையும் நனைத்தது. கிராமவாசிகள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர். அவர்களின் இதயங்கள் நன்றியுணர்வு மற்றும் பயபக்தியால் நிறைந்தன. வேலன் அமைதியாக நின்றான். அவன் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. இந்த அதிசயம் முருகப்பெருமானின் எல்லையற்ற கருணைக்கும் சக்திக்கும் ஒரு சான்றாகும் என்பதை அவர் அறிந்திருந்தார். இப்போது வயதினால் பலவீனமாக இருக்கும் சுந்தரம், வேலனின் தோளில் நடுங்கும் கையை வைத்தார். நீ ஆசிர்வதிக்கப்பட்டவன் மகனே. உன் பக்தி கடவுளிடமிருந்து கிடைத்த பரிசு என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே. வருடங்கள் செல்லச் செல்ல, வேலன் அசைக்க முடியாத பக்தியுடன் கோயிலுக்கு சேவை செய்து கொண்டே இருந்தான். பக்தியும் கருணையும் மிக்க ஆன்மாவாக அவரது புகழ் வெகுதூரம் பரவி, தொலைதூர இடங்களிலிருந்து வரும் யாத்ரீகர்களை ஈர்த்தது. முருகனின் வெற்றிகளைப் பற்றிய கதைகளை பகிர்ந்து கொண்டார். தைரியம், ஞானம் மற்றும் தெய்வீக அன்பு ஆகியவற்றின் நட்பண்புகளை போதித்தார். ஒரு துரதிர்ஷ்டவசமான நாளில், வேலன் வருடாந்திர பங்குனி உத்திரத் திருவிழாவிற்கு தயாராகிக் கொண்டிருந்தபோது, தனுஷ் என்ற பணக்கார வணிகர் கோயிலுக்கு வந்தார். அவர் தனது ஆணவத்திற்கும் தன்னம்பிக்கையின்மைக்கும் பெயர் பெற்றவர். வேலனின் பக்தியை சோதிக்க, தனுஷ் அவனை ஒரு போருக்கு சவால் விடுகிறார். உங்கள் கடவுள் முருகன் உண்மையிலேயே சக்தி வாய்ந்தவராக இருந்தால், அவர் என் முன் தோன்றட்டும் என்று தனுஷ் நக்கலாக கூறினார். நான் அவர்களை பார்க்கவில்லை என்றால், இந்த கோவிலை அழித்து, உங்கள் நம்பிக்கை வீண் என்று நிரூபிப்பேன்.
வேலனின் இதயம் நீதியான கோபத்தால் எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் அவன் அமைதியாக இருந்தான். தூய்மையான இதயங்களைக் கொண்ட மக்களுக்கு கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறார் என்று அவர் கூறினார். வாருங்கள், என்னுடன் ஜெபத்தில் சேருங்கள். நாம் அனைவரும் ஒன்றாக அவருடைய தெய்வீக பிரசன்னத்தை தேடுவோம். தனுஷ் ஏளனம் செய்தார், ஆனால் சவாலுக்கு ஒப்புக்கொண்டார். அவர் வேலனுக்கு அருகில் அமர்ந்து, அவர்கள் இருவரும் சேர்ந்து கந்தசஷ்டி கவசம் பாடினர். கோயில் தூபங்களின் நறுமணத்தாலும் புனிதப் பாடல்களின் எதிரொலிக்கும் ஒலிகளாலும் மணிக்கணக்கில் நிரம்பியிருந்தது. நள்ளிரவு நெருங்கி வந்தபோது, ஒரு பிரகாசமான ஒளி கருவறையை நிரப்பியது. முருகப்பெருமானின் தங்கச் சிலை உயிர் பெற்றது. அவரது கண்கள் கருணையால் பிரகாசித்தன. அவரது வேல் தெய்வீக சக்தியால் பிரகாசித்தது. கோயிலுக்கு வெளியே மயில்கள் நடனமாடத் தொடங்கின. அவற்றின் இறகுகள் ரத்தினங்களைப் போல மின்னின. அந்த காட்சியைக் கண்டு பிரமித்துப் போன தனுஷ் மண்டியிட்டார். அவன் முகத்தில் வருத்தத்தின் கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. என்னை மன்னியுங்கள் ஆண்டவரே என்று அவர் அழுதார். உங்கள் மகிமைக்கு நான் குருடனாக இருந்தேன். என் வாழ்க்கையை உமது சேவைக்காக அர்ப்பணிப்பதாக உறுதியளிக்கிறேன். வேலன் சிரித்தான். அவன் இதயம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. புனித கிணற்றைப் போலவே நம்பிக்கையும் அறியாமையின் இருளைத் துளைத்து, சத்தியத்தின் ஒளியை வெளிப்படுத்தும் சக்தியைக் கொண்டுள்ளது என்பதை அவர் அறிந்திருந்தார். பல வருடங்களுக்குப் பிறகு, சுந்தரம் மரணப் படுக்கையில் கிடந்தபோது, வேலன் அவருக்கு அருகில் மண்டியிட்டு அவரது கையை பிடித்தார். அமைதியாலும் அன்பாலும் நிறைந்த அந்த மூதாட்டியின் கண்கள் அவளுடைய வளர்ப்பு மகன் மீது நிலைத்திருந்தன. வேலன், என் பயணம் முடிந்துவிட்டது, ஆனால் உன்னுடையது தொடர்கிறது. முருகப் பெருமானுக்கு முழு மனதுடன் சேவை செய்யுங்கள். உங்கள் நம்பிக்கையை ஒருபோதும் தளரவிடாதீர்கள். நான் சத்தியம் செய்கிறேன், அப்பா, வேலன் கிசுகிசுத்தான். தனது கடைசி மூச்சோடு, சுந்தரம் நித்தியத்தின் அரவணைப்பிற்குள் சென்றார். இப்போது கோயிலின் பாதுகாவலரான வேலன் தனது தந்தையின் மரபை முன்னெடுத்துச் சென்றார். அவரது வாழ்க்கை அசைக்க முடியாத பக்தியின் சக்திக்கு சான்றாகும். அவர் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையின் ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கிறார். தூய்மையான மற்றும் பணிவான இதயத்துடன் முருகனிடம் சரணடைபவர்களுக்கு அவரது ஆசீர்வாதங்கள் வரம்பற்றவை என்பதை நினைவூட்டுகிறார். இவ்வாறு திருமணஞ்சேரி என்ற புனித கிராமத்தில் முருகப்பெருமானின் மீதான பக்தியின் கதை வாழ்ந்து, நம்பிக்கை, தைரியம் மற்றும் தெய்வீக அன்பின் பாதையை பின்பற்ற தலைமுறைகளை தூண்டியது. பக்தி மற்றும் அற்புதங்களின் இந்த அழகான பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், மேலும் ஊக்கமளிக்கும் கதைகளுக்கு கியானி இன்சானுக்கு குழு சேரவும். ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருங்கள். உங்கள் நம்பிக்கையை வலுவாக வைத்திருங்கள்.